நாளைக்கு காலையில என் பொண்ணு வரா அஞ்சு மணிக்கு எல்லாம் எழுந்துக்கோ இட்லி மட்டன் ஈரல் குடல் வஞ்சரம் எரா அவ அஞ்சு மணிக்கு வர்றதுனால காலையில நீ நாலு மணிக்கு எல்லாம் எழுந்துக்கணும் காலையில நாலு மணிக்கு எல்லாம் எழுந்துக்கணும் என் பொண்ணு வீட்டுக்கு வரா என்ன சொல்றீங்க ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது

இப்ப நான் ஒரு கேள்வி கேட்பேன் நீ ஒருத்தரை தான் சொல்லணும் உனக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா இல்லையே சொல்ற நான் தான் எங்க சாரு சொன்னது கரெக்ட் தான் காலையே கேட்க மாட்டேன்